நவம்பர் 13 திமுககாரவங்க திகாக்காரவங்கெல்லாம் அவங்க ஒரு இது வச்சுருக்காங்க, பெரியார் நாள். இன்றைக்கி வந்து பெரியார் நாளாம். அப்படின்னா பெரியார் பிறந்த நாளா? அது பிறந்த நாள் இல்லை, பெரியார் பிறந்த நாள் இல்லை, ஆனால் பெரியார் நாள். ஏன்னு கேட்டிங்கன்னா 1938 இதே நவம்பர் 13ஆம் தேதி தான் ஈவே ராமசாமி அவர்களுக்கு பெரியாருங்கிற பட்டம் கொடுத்தாங்க. 1938. நல்லா யோசிங்க, அவர் பிறந்தது 1879. ஆக 59 வயசாகும்போது அவரை பெரியாருன்னு அழைச்சி பட்டத்தை கொடுத்துட்டாங்க. நவம்பர் 13 59. அது அன்று இருந்த திராவிட இயக்கம். ஆனால் இன்றைக்கி இருக்கிற திராவிட இயக்கம் 65 வயசுலேயே இளைஞர் அணி செயலாளராக இருந்தாங்க. 65 வயசில். இப்போ இருக்கிறவங்க 50 வயசு வரப்போது இளைஞர் அணி. ஆனால் அன்னைக்கு பெரிய இவர் ஈவேராவை 59 வயசுலேயே பெரியார் பாணின்ட்டாங்க எல்லோரும் சேர்ந்து. அப்போ அம்மா அந்த காலத்தில் 59 வயசுனா கிழவங்கிற மாதிரி ஒரு இது. இன்றைக்கி தான் இளைஞர் அணிக்கு இருக்காங்க. அது மாதிரி இப்போ இன்றைக்கி. ஆனால் அவர் வேடிக்கை 1938 அவரை பெரியாருன்னு கொடுத்துட்டாங்க. ஆனால் அதுலேருந்து 11 வருஷம் கழித்து 1949 அவர் ரெண்டாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டார். பெரியார்னு சொன்ன 11 வருடம் கழித்து அவர் வந்து ரெண்டாம் கல்யாணம் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் பல பிரச்சனைகள் அதெல்லாம் வந்து அதுக்கப்புறமா ஒரு 1973 இவங்க பெரியார்னு பட்டம் கொடுத்ததுக்கப்புறம் கிட்டத்தட்ட அவர் வந்து உங்களுக்கு 35 வருஷம் வாழ்ந்திருக்கார். அதனால் பெரியார் நாள்னா அவங்க கொண்டாடுவதை நாம் தடுக்க முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா என் மேலே போட்ட வழக்கில் ஒரு வழக்கு என்னென்னா, பெரியாரை நான் தாக்கி பேசினேன், ஈவேராவை தாக்கி பேசிட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் என்ன வந்ததுன்னா, நான் தாக்கி பேசலை, ஈவேராவை சீமான் தாக்கி பேசினார். சீமான் ஈவேராவை பற்றி மோசம் மோசம் அது நான் மோசம் நான் அவர் செஞ்ச விஷயங்கள் எல்லாம் கொச்சையான வார்த்தையில் பேசியிருக்கார். அப்போ நான் அதுக்கு என்ன சொன்னேன்னு கேட்டேன்னா, எல்லோரும் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அதுக்கு நான் என்ன பதில் வீடியோ சொன்னேன், ஏன்ப்பா சீமானுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க, அவர் ஈவேராவை பற்றி அவர் ரெண்டாம் கல்யாணம் பண்ணார், வளப்பு மழை பண்ணார்னு சொல்கிறதெல்லாம் உண்மையிலே நடந்த விஷயம் தானே. அதுக்கு போய் சீமானை ஏன்ப்பா திட்டுறீங்கன்னு. இது உண்மையிலே திட்டின சீமா மேலே கேஸை போடல, ஆனால் என் மேலே கேஸை போட்டான். என் மேலே போடப்பட்ட 3 வழக்கில் ஒரு வழக்கு ஈவே ராமசாமி அவர்களை, பெரியார்னு அழைக்கப்படும் ஈவே ராமசாமி அவர்களை இப்போ சீமான் பேசுனதில் என்ன தவறுன்னு கேட்டேன் நான். ஆனால் நீதிமன்றம் வந்து அதை இதெல்லாம் ஒரு வழக்கா, நீதிபதி அப்படியே கேட்டேன், இதெல்லாம் ஒரு வழக்கா, பேசினவர் மேலே கேஸ் போட்டீங்களான்னு கேட்டேன். இல்லை, நாங்கள் பேசினவர் மேலே கேஸ் போடல, அப்புறம் இவர் மேலே போய் என்னென்னு அந்த வழக்கை வந்து அவங்க எடுத்துக்கலை. எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த ஈவேராவை பற்றி பேசினதுக்கு என் மேலே வழக்கு பாய்ந்தது. சீமான் மீது ஒரிஜினலாக பேசிய சீமான் மீது வழக்கெல்லாம். அதனால தான் சொல்கிறேன், அவங்க தலையில் தூக்கி வைத்து ஆடுகிறார்கள். இன்றைக்கி பெரியார் நாள்னு அவங்க கொண்டாடுவது அவர்கள் உரிமை. ஆனால் எங்களை பொறுத்தவரை பெரியார்னு ஏன் கொடுத்தாங்க பட்டம்? அதுக்கப்புறம் அவர் எப்படி கல்யாணம் பண்ணார், ரெண்டாவது கல்யாணம் வளர்ப்பு பொண்ணை அப்படிங்கிறது. அதனால் எங்களை பொறுத்தவரை நாங்கள் வந்து நான் ஈவேரான்னு ஏன் சொல்கிறேன்னா, நாங்கள் பெரியாருங்கிற பட்டத்துக்கு வள்ளுவர் சொன்னதை தான் நான் எடுத்துக்க முடியும். ஆனால் வள்ளுவர் சொல்கிறது வந்து பெரியார் இல்லை, பெரியர் அப்படிங்கிறார். அது எதுக்காக துணை எழுத்து இல்லை. வள்ளுவர் சொன்ன பெரியார், பெரியர் செயற்கரிய செய்வார் பெரியர், சிறியர் செயற்கரிய செய்கலாதார் அப்படின்னு சொல்லி ஈவேரா சொல்லியிருக்கு. இவர் திருக்குறளில் வள்ளுவர் சொல்லியிருக்கார் பெரியார் பற்றியும் பெரியரை பற்றியும். ஸோ வள்ளுவர் சொன்ன பெரியாரை தான் நாங்கள் வந்து மதிப்போம். இவர்கள் தாங்களாக வைத்து கொண்ட பெரியார் வந்து அவர்கள் கொண்டாடட்டும். இருந்தாலும் அதனால் இந்த பெரியார் தினம் இன்றைக்கி பெரியார் நாள் அப்படின்னு ஏன் வந்ததுங்கிறதுக்கான ஒரு விளக்கமாகத்தான் இந்த கருத்தை தெரிவிக்கிறோம். அடுத்தது ஈழம் இளம் ELEM இளம் 14 வெஞ்சர்ஸ் அப்படின்னு ஒரு கம்பெனி கர்நாடகாவில் ஆரம்பிச்சிருக்காங்க. காரமங்களா அப்படிங்கிற இடத்துல ஒரு பெரிய கம்பெனி, லக்ஸூரியஸ் ஃப்ளாட், அதாவது ஆடம்பரமான வீடுகளை கட்டி கொடுக்கக்கூடிய ஒரு கம்பெனி. அது எப்படி 500 கோடியிலேருந்து 2000 கோடி அந்த முதல் இதில் வந்து, ஏன்னா ஒரு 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 வீடோட விலையே 9.5 கோடி ஒரு வீடோட விலை. ஜெகஜகன்னு அரண்மனை மாதிரி இருக்குது. அதை வச்சு ஆரம்பிச்சிருக்காங்க பெங்களூருக்கு பக்கத்தில். கடைசி என்னடா இவ்வளோ பெரிய ஆடம்பரமான கம்பெனி, 9 கோடி ஒரு வீடோட விலை. இது மாதிரி பல வீடுகள் அதில் எல்லாம் கணக்கு போட்டால் 2000 கோடி வருதுன்னு சொல்கிறாங்க. 500 கோடியிலேருந்து 2000 கோடி அப்படி எது பண்ணியிருக்காங்கன்னு பார்த்து, இதுக்கு யார் உரிமையாளர் பேருன்னு பார்த்தா நம்ம annamalai பேர் வருது. அதுக்கு ஆதாரம் இருக்குது. ரெஜிஸ்ட்ரார் ஆஃப் கம்பெனிஸ் ரெக்கார்டில் வந்து அதுக்கு ஆதாரம் இருக்குது. ரெஜிஸ்ட்ரார் ஆஃப் யாராச்சும் பார்க்கணும்னா ரெஜிஸ்ட்ரார் ஆஃப் கம்பெனிஸில் போய் அந்த எலம் 14ங்கிற இதை போட்டிங்கன்னா குப்புசாமி annamalai அவர் தான், அவர் இப்போ இதில் தான் ஒன் ஆஃப் the director, அவர் தான் மெயின் டைரக்டர்னு வருது. இது 2-3 நாளைக்கு முன்னாடியே வந்துடுச்சு. நம்ம பேசலை. ஏன்னா எதுக்கு இது எதிரானவர்கள் பேசுகிறாங்க, அதுக்கு இந்த ஆதாரம் மட்டும் போதாது, annamalai என்ன பதில் சொல்கிறாரோ அதுக்கப்புறம் பேசலாம் அப்படின்னு விட்டோம். இப்போ annamalai பதில் சொல்லிட்டார். ஆமாய்யா, என்ன தப்பு? நான் சாப்பாடு சாப்பிட வேணாமா? நான் வாழ வேணாமா? நான் இந்த மாதிரி கம்பெனி ஆரம்பிக்கிறது என்ன தப்பு அப்படின்னு கேட்கிறார். இந்த வீடியோவை பாருங்க.
நான் பிஸ்னஸ் செய்கிறேன், அதில் யாரையாச்சும் அடிச்சு பிடுங்கன்னா, மிரட்டுன்னா, உங்களுடைய பணத்தை வாங்குன்னா, இந்த பணத்தை வாங்குன்னா, என்னுடைய தொழில் நான் செய்கிறேன், என்னுடைய விவசாயம் நான் செய்கிறேன், என்னுடைய அரசியல் நான் செய்கிறேன். இதில் எதை தவறாக நீங்கள் பார்க்கின்றீர்கள்? நான் எங்கிருந்து சாப்பிடுவேன்? என் குழந்தைங்களுக்கு எங்கிருந்து ஃபீஸ் கட்டுவேன்? எதை செய்தாலும் நியாயமான முறையில் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றேன்.
ஆக அப்போ annamalai ஒத்துக்கிட்டார். அந்த பெங்களூருக்கு பக்கத்தில் 2000 கோடிட்ட இதில் ஒரு இப்போ ஆரம்பித்த கம்பெனி இவருடைய கம்பெனின்னு ஒத்துக்கிட்டார். என்ன தப்புன்னு கேட்குறார். பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்க எது வாங்கினாலும் கேள்வி கேட்கத்தான் செய்வாங்க. என் மேலே வழக்கு போடும்போதே அந்த இவங்க வந்து போலீஸ்காரங்க கேட்டது, உங்களுக்கு எத்தனை வீடு இருக்குன்னு தான் கேட்டாங்க. வாடகை வீடுனா நம்பவே மாட்டேன்ட்டாங்கன்னு சொன்னோம்ல. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு யூடியூப் ஆரம்பித்தாலே நம்ம பொது வாழ்க்கைக்கு வந்துடுற மாதிரி தான் நினைக்கிறாங்க. யூடியூப் ஆரம்பித்தாலே நீயே பொது வாழ்க்கையா நீயே அப்படிங்கிறாங்க. வீடு வாங்கினியான்னு என்ன கேட்குறாங்க. இல்லைனாலும் நம்ப மாட்டேங்கிறான். இப்போ பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்து ஃபுல்லாக எடுத்து வெரிஃபை பண்ணி என் பேரில் எதுவும் இருக்கான்னு பார்த்துட்டு அதோட ஓஞ்சி போயிட்டாங்க, ஒன்றுமே இல்லையா அப்படின்ட்டு. அப்படி எதிர்பார்ப்பு. அப்போ அரசியல் கட்சிகள்லையும் எதிர்கட்சி இதுங்கள்லாம் இருந்தால் நீங்கள் மக்களுடைய இதுக்கு மக்கள் மன்றத்தில் இருக்கீங்க. நீங்கள் சம்பாதிக்கிறீங்கன்னா அதுக்கு பதில் சொல்லணும். தமிழ்நாட்டில் ஒரு இது எதிர்கட்சி பூரா கோடீஸ்வரனாக இருக்கான், அவங்க ஆளுங்கட்சிகிட்ட இருந்து பணம் வாங்குறான். அப்போ முதல்ல நீங்களும் ஏதோ ஒரு 80 கோடின்னு ஒரு வீடு இல்லை, அந்த நிலத்தை மட்டும் வாங்கினீங்கன்னு குற்றச்சாட்டு வந்தது. இப்போ அது போய் செங்கல் சூளைன்னு ஒரு குற்றச்சாட்டு வந்தது, பால் பண்ணைன்னு ஒரு குற்றச்சாட்டு வந்தது. இப்போ 2000 கோடி 500 கோடி இருந்து 2000 கோடியில் ஆடம்பர பங்களா கட்டப்படுதுன்னா நீங்கள் இதெல்லாம் எங்கேருந்து வந்தது இந்த பணம் அப்படிங்கிறத மக்களுக்கு சொல்லணும். நாங்கள் யாராக இருந்தாலும், அது stalin ஆக இருந்தாலும், அவர் உதயநிதியாக இருந்தாலும், அண்ணாமலையாக இருந்தாலும், எடப்பாடியாக இருந்தாலும், விஜயாக இருந்தாலும், மக்கள் மன்றத்தின் முன் நாங்கள் பல கேள்விகளை கேட்போம், கேட்கணும். அது எங்களுடைய கடமை. மக்களுக்கு வந்து உண்மை தெரியும் அப்படிங்கிறது தான். annamalai ஒத்துக்கிறாருன்னா இப்போ இத்தனை ஆயிரக்கணக்கான கோடி உங்களுக்கு எங்கேருந்து வந்தது? நீங்கள் ஆயிரக்கணக்கான கோடி வங்கியிலேருந்து லோன் வாங்கியிருந்தீங்கன்னா அதுக்கு செக்யூரிட்டி கொடுக்கணுமே, அதுக்கு இணையான சொத்தை கொடுத்தா தானே அவன் வந்து கொடுப்பான். இந்த பணமெல்லாம் எங்கிருந்து வந்தது என்று மக்களும் கேட்கத்தான் செய்வார்கள், எங்களை போன்றவர்களும் கேட்கத்தான் செய்வார்கள். annamalai இந்த மக்கள் மன்றத்தில் இதுக்கு பதில் சொல்லணும். ஏன்னா அவர் மேலே நிறைய குற்றச்சாட்டுகள், எதிர்கட்சியில் ஆளுங்கட்சியிலிருந்து பணம் வாங்கியதாக பல குற்றச்சாட்டுகள் வந்தது, மந்திரிகள்கிட்ட இருந்தெல்லாம் வந்ததா பல குற்றச்சாட்டுகள் வந்தது. நீங்களே dmk ஃபைல்ஸ்னு திமுகவை எதிர்த்து போடும்போது அப்போ உங்கள் மேலே annamalai ஃபைல்ஸ்னு இப்போ போடலாம்ல. பொதுமக்கள் இப்போ நீங்கள் நல்லா ஒன்றே ஒன்று யோசிங்க. அவர் வாடகையே வந்து என் நண்பர்கள் தான் கட்டுறேன்னாரு. 2000 கோடியை ப்ராஜெக்டை போடுறாங்கன்னா 500 கோடியிலேருந்து 2000 கோடி வர வாடகையே நண்பர்கள் கற்றவருக்கு வந்து எப்படி இந்த பணம் வந்தது அப்படிங்கிறது வந்து கேள்வி கேட்டுத்தானே ஆகணும். இன்னொன்று நல்ல பொதுமக்கள் கவனிங்க, இந்த annamalai மேலே வந்த ஊழலை பற்றி திமுக மீடியாக்கள் பூரா அடக்கி வாசிக்கிறாங்க. ஒரு திமுக மீடியாவை கூட அதை போடல. காரணம் பணம் கொடுத்தது அவர்கள் அப்படிங்கிறது தான் இவ்வளவு மற்றவங்களோட குற்றச்சாட்டு. அடக்கி வாசிக்கிறாங்க திமுக காரவங்க. இதே நம்ம விஜய் மேலே ஒரு சின்ன இது வந்துட்டா அதை பெருசுபடுத்தி விஜய் அசிங்கப்படுத்தக்கூடிய திமுகவும் திமுக மீடியாக்களும் annamalai இவ்வளவு பணத்தில் இதுங்கெல்லாம் பிஸ்னஸ் எல்லாம் ஆரம்பிக்கும் போது அதை வெளியே கொண்டு வராமல் அவருக்கு துணையாக திமுக மீடியாக்கள் மௌனம் காப்பதின் அர்த்தம் என்ன அப்படிங்கிறத அவர்களுக்கும் கேள்வியாக விடுக்க விரும்புகிறேன். அதனால் இதற்கு அண்ணாமலையே பதில் சொல்லிவிட்டார் ஆம் என்று. அப்படியானால் இந்த பணம் எங்கிருந்து வந்ததுங்கிறதுக்கு நீங்கள் வந்து கணக்கு கொடுக்கணும். எல்லாம் பேங்க் லோன் போட்டேன் பேங்க் லோன் போட்டேன்னு ஏமாற்றாதீர்கள். அப்படி நீங்களும் எதிர்க்கட்சியாக இருந்து கொண்டே தவறான முறையில் பணம் சம்பாதித்திருக்கிறீர்கள்ங்கிற குற்றச்சாட்டை உங்கள் மீது மக்கள் மன்றத்தில் நாங்களும் வைக்க விரும்புகிறோம். இதை நல்லா வெரிஃபை பண்ணிட்டு தான் நான் வந்து இதை பேசுகிறேன். 2 நாளைக்கு முன்னாடி வந்த செய்தியை 2 நாள் கழித்து பேசுனதுக்கு காரணம் annamalai பதில் சொல்லட்டும் என்பதற்காகத்தான் என்று annamalai ஒத்துக்கொண்டு விட்டார். அதனால் மக்கள் மன்றத்திற்கு இந்த பணம், இந்த லோன் எடுத்தாலும் அதற்கான முன்பணம், அதற்கான சொத்து, இதெல்லாம் எங்கிருந்து கொடுத்தீங்க?